வாழ்க வளமுடன். இப்போ இந்த தை மாத பலன்கள், பொதுவாக இந்த தை மாசனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்துடுது. இந்த தை மாசத்துல பார்த்தீங்கன்னா சில முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் இருக்கு. செவ்வாய் தை ரெண்டாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா தை இருபத்தொம்போது வரை மகரத்தில் இருக்கும். தை ஒன்றாம் தேதி மட்டும் பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கும் இந்த செவ்வாய் பகவான். புதன் பார்த்தீங்கன்னா தை ஒன்று முதல் மூணு வரை தனுசுவில் இருப்பார். நாலாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா இவர் வந்து மகரத்தில் இருக்கக்கூடிய வாய இருக்கக்கூடிய இருப்பார். யாருன்னா புதன் பகவான். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தை ஒன்று முதல் தை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வரை மகரத்தில் இருப்பார். யாருன்னா சுக்கிரன் பகவான். தை இருபத்தி மூணு முதல் மாதம் முழுவதும் கும்பத்தில் இருக்க இருக்கக்கூடிய வாய்ப்பினை பெறுகிறார் இந்த சுக்கிர பகவான். சூரியன் தை ஒன்னாம் ஒன்று முதல் மாதம் முழுவதும் மகரத்தில் இந்த சூரிய பகவான் இருப்பார். இப்போ பொதுவாகவே இந்த இப்போ கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் பார்த்தோம். இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா யாருக்கு இந்த வருஷம் நல்லா இருக்கு? முத பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம், துலாம், மகரம், கும்பம், மீனம் இவர்களுக்கு பொறுத்த ரிஷபமும் சொல்லலாம். ரிஷபத்திற்கும் நல்லா இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாகவே இவர்களுக்கு சுப பலன்கள் தான். யார் கவனத்தில் இருக்கணும்? அடுத்த ராசிக்காரங்களும் கவனத்தில் இருக்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஐயா சிம்ம ராசிக்கு நல்லா இருக்குன்றாரு அப்படின்னா அட்டம சனி ஓடுது. பொதுவாக பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதாச்சும் ஒரு சனி பகவானுடைய பிடியில தாங்க இருப்பாங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, விரய சனி, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சனி இருக்கும். இல்லைன்னா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சனியினுடைய தசையாவது இருக்கும். அப்போ தன்னுடைய வாழ்நாளில் பார்த்தீங்கன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு எழுபது ஆண்டுகள் இந்த சனி பகவானுடைய தாக்கத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. சனி பகவான் நீதிமான் இல்லையா? பொதுவாக அட்டம சனி, ஏழரை சனி, ஜ இந்த ஏழரை சனி, த அர்த்தாஷ்டம சனி இந்த காலகட்டத்தில் தான் திருமண பாக்கியங்கள், வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள், குழந்தை பிறப்பு இதெல்லாமே நடக்கும். சுப விரயத்தை கொடுப்பார். ஜனன ஜாதகத்தில் பார்க்கும்போது தான் அவர்களுக்கு எப்பேற்பட்ட பலன் இருப்பதை துல்லியமாக கணிக்க முடியும். இந்த தை மாதத்தில் பார்த்தோம்னா கொஞ்சம் அரசியலில் பார்த்தீங்கன்னா புது புது நபர்கள் வந்து இணையக்கூடிய வாய்ப்பும், புதிய ஏற்கனவே இருந்த கட்சியிலிருந்து வெளியே போகக்கூடிய வாய்ப்பும் வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த ஆட்சி மாற்றம் இப்போ இருக்கக்கூடிய ஆண்டு இருக்கக்கூடிய கட்சி தான் இப்போவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடரும். வேற ஒன்றும் கிடையாது. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கண்டினியூ ஆவார். சூரியன் சந்திரனுடைய பார்வை இருக்கு. பௌர்ணமி யோகம் என்று சொல்லக்கூடியது. பூர நட்சத்திரக்காரர்கள் அட்டம சனியாச்சு, இப்போ எப்படி இருக்குன்னா உடல் உபாதைகள் தரும் தான். அதே நேரத்தில் பேரு புகழ் பதவி பணி உயர்வு நிச்சயமாக உண்டு. வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகளும் உண்டுங்க.
இவர்களை பொறுத்த வரைக்கும் அட்டம சனின்னா சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு முழுமையான வெற்றியும் தந்திடும். அதை உடல் உபாதைகள் தரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. கூட்டு கர்மான்னு சொல்கிறோம். எலெக்ஷன் நடக்கிறக்கூடிய நாள், ரிசல்ட் வெளியிடக்கூட நாள் அவர்களோட கூட்டணி பிரகாரமும் கொஞ்சம் மாற்றம் தருவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. சரி, விஷயத்துக்கு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொதுவாக என்னென்ன நடக்க போகுதுன்றதுன்னு சொல்லிட்டேன். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இந்த அரசியல் மாற்றங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக செ செயல்படக்கூடிய வருஷமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நிறைய சலுகைகள் கிடைக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு பெண்களுக்கு. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை, புதிய கல்வி திட்டமெல்லாம் வழிவகுப்பதற்கும் வாய்ப்புகள் தரும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோயில் கும்பாபிஷேகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிந்திருந்தாலும் சொச்சம் ஏதாவது இருந்தாலும் அதுவும் கும்பாபிஷேகம் முடிக்கப்படும். இந்த காலகட்டத்தில் விவசாயம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலையில தான் வரும். புதிய மகசூலெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள் எல்லாம் இந்த விவசாயத்தில் புகுத்தக்கூடிய வாய்ப்புகள் பெறுவார்கள் இவர்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் போலி ஜோதிடர், யார் வந்து திறமையான ஜோதிடர் என்றதையும் காட்டியும் கொடுப்பார். அதையும் நீங்களே பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஜோதிடர் அப்படின்னா சொன்னது நடக்கணும், நடந்தது சொல்லணும், புரியுதுங்களா? அதுதான் உண்மையானது. அதனால் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து போலி சாமியார்கள், போலி ஜோதிடர்கள் இந்த மாதிரியான காட்டியும் கொடுப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு அசிங்க அவமானமும் இது கூடிய சீக்கிரத்தில் வரத்திற்குரிய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பொதுவான பலன் தான். கடகராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இப்போ கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் சரி, போன மாதம் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட பலன்கள் ஆகா ஓகோ நிச்சயமாக இருந்திருக்காது. சிலருக்கு விதிவிலக்கா மாற்றங்கள் தரலாம் அவர்கள் ஜனன ஜாதகத்தினுடையபடி. ஆனால் இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு எப்பேற்பட்ட பலன் தரும் அப்படின்னா இவர்கள் ஒரு பெரிய கிஃப்ட் என்னன்னா அட்டம சனியில மீள்றதே உங்களுக்கு கிஃப்ட் தான். இந்த கடக ராசிக்காரர்களுக்கு இந்த நாலாம் இடத்தை வந்து குரு பார்ப்பதால், குரு வந்து எத்தனாம் இடத்தை, நாலாம் இடத்தை பார்வை செய்வதால் இவர்களுக்கு வீடு வாகனம் வாங்கும் யோகமும் சுபகாரிய விஷயங்கள் கிரகப்பிரவேசம் பண்ற அளவுக்கு இந்த தை மாசத்துல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீடு வந்து தடையா இருந்தவங்களுக்கு இந்த தை மாசத்துல பூமி பூஜை போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்துல சனி பகவான் பார்வை செய்கிறார் அப்படின்னா உங்களுடைய கர்ம தோஷத்திற்கு கர்ம வினை, அதாவது கர்ம வினைனா நம்ம செஞ்ச வினை தான் கர்ம வினை, அதற்கு ஏற்றாற் போல உங்களுக்கு நல்ல கர்ம வினைகள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே விதைச்சது தானே முளைக்கும், மற்றது எதெல்லாம் முளைக்காது. என்ன விதைச்சோமோ அதுதான். அந்த கர்ம வினைக்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு இந்த பாக்கியங்கள் பாக்கியத்தை பெறக்கூடிய மாதமாக இருக்கும். சுக்கிரன் ஏழாம் இடத்துல பார்ப்பதால் நீண்ட நாட்களுக்கு பிறகு தடை தாமதம் அடைந்த திருமணங்கள், சிலருக்கு பார்த்தீங்கன்னா முதல் திருமணம் தோல்வி அடைந்து ரெண்டாவது திருமணம் அதற்குரிய பாக்கியங்கள் இந்த தை மாசத்துல அதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. காதல் திருமணங்கள் கை கொடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெற்றோருடைய அனுமதியோடு திருமணம் செய்யுங்க, அதுதான் நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம், கலை சம்பந்தப்பட்டது, சினிமா, நடிப்பு, நாடகம் போன்ற கலை சம்பந்தப்பட்டதில் ஊடக சம்பந்தப்பட்ட விஷயங்களை, ஊடக சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். ஆன்லைன் பிஸ்னஸ்கள் செய்வதற்கு கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுவது நல்லது. இவர்களை பொறுத்த வரைக்கும் திடீரென்று பணப்புழக்கம் வரும், பணத்தை சேர்த்து வச்சுப்பது நலம். உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா புதுசான தொழிலில் வந்து விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே ஒரு ரூமில் ரெண்டு ரூமில் வாழ்ந்தவங்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் செய்வதால் வீடு கட்டக்கூடிய அமைப்பு தந்துவிடும். திருமணத்தில் வந்து பாக்கியம் பார்த்தீங்கன்னா இப்போ அலைன்ஸ்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள், வரன் தேடி வருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. வரதை முடிச்சுட்டு போங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல இருப்பதால் நீண்ட நாட்களுக்கு தடை தாமதமாக இரு நட நின்றுட்டு இருந்த திருமணம்லாம் இப்போ வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நட்புகள், பிரிந்த நட்புகள் ஒன்று சேரும். பிரிந்த இந்த கடகராசிக்காரர்களுக்கு பிரிந்த நட்பு எல்லாம் தேடி உங்களை தேடி வருவாங்க. உங்களோட மன்னிப்பு கேட்டு ஏதோ ஒரு விதத்தில் எதையும் எதிர்பார்க்காம சேர்ந்துக்கோங்க, நல்ல நட்பாக இருந்தால். அதே போல் இவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குருமார்கள் பொதுவாக கற்றுக் கொடுத்த கற்றுக் கொடு கற்றுக்கின வித்த பாழடையாது. உங்களிடம் கற்றுக் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களிடம் வருஷத்துக்கு ஒரு முறை ஆசீர்வாதம் வாங்குவது நல்லது. அது குறிப்பாக இந்த தை மாசத்துல பார்த்தீங்கன்னா அவர் காலில் வந்து ஆசீர்வாதம் நல்லா இருப்பா அப்படின்னு சொன்னாலே நம்ம மேலே வந்துருவோம். உங்களுக்கு ஜோதிடராகட்டும் ஆசிரியர்களாகட்டும் யார் உங்களுக்கு ஜீவனத்திற்கு கற்றுக் கொடுத்தார்களோ அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவது மிக அற்புதமான பலனை தந்துவிடும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.